உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். தயரதனுக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தது அப்படின்னு கடந்த நான்கு வார பாடல்ல பார்த்தோம். அதாவது குழந்தைகள் அப்படிங்கிறது தெய்வத்தின் அம்சம் உடையது அப்படின்னு சொல்வதுண்டு. அதனாலதான் கவிஞர் கண்ணதாசன் வந்து குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று அப்படின்னு பாடினார். அப்பேற்பட்ட சாதாரண குழந்தைக்கு தெய்வத்தன்மை சொல்லும் போது தெய்வமே குழந்தையாக பிறந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கவிஞர் வாலி தன்னுடைய அவதார புருஷன்ல தயரதனுடைய மகிழ்ச்சியை பற்றி சொல்றாரு. அதாவது நான்கு வேதங்களும் நான்கு பிள்ளைகளால் தன்மடி சேர கண்டான், கண் வைத்த கனவு கை வந்ததாலே பொன்னொத்த மன்னன் உன்மத்தனானான் அப்படின்னு கம்பர் ஒருபடி மேலே போய் மூன்று பாடல்கள் மூலமாக தயரதன் தன்னுடைய மகிழ்ச்சியை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தினான் அப்படின்னு. அது இந்த வார பாடலுக்கான கரு கிடையாது. அதை சுருக்கமா பார்த்துட்டு இந்த வார பாடலுக்கு போவோம். அதாவது நான்கு குழந்தைகள் பிறந்தது பிறகு தயரதன் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் செய்தான் தன்னுடைய மகிழ்ச்சியால். அதான் முதல்ல ஏழு ஆண்டு காலம் வரிச்சலுகை இல்லை, அங்கு அங்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளை விடுதலை செய்வது, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய கோயிலை வந்து மறுசீரமைப்பு செய்து காலையும் மாலையும் பூஜைக்கு நிறைய நிதி கொடுப்பது. இப்ப ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இதுல பெரும்பாலும் இன்னைக்கும் பொருந்தி போகுது. ஒரு ஐம்பதாவது சுதந்திர தினம், இல்ல எழுபத்தைந்தாவது, இல்ல நூறாவது, இல்ல ஒரு நாட்டுடைய தேசத்தந்தை பெரிய தலைவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்லாம் வரும்போது இன்னைக்கும் வந்து அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளை விடுதலை செய்து வரிச்சலுகைகள் கொடுப்பது அப்படின்னு இன்னைக்கும் அதோடைய தொடர்ச்சி இருக்கு. அதை வந்து தயரதன் செய்தான் அப்படின்னு கம்பர் ஒரு மூணு பாடல்ல சொல்லிட்டு இந்த வார பாடலுக்கான கரு அந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியில் எப்படி திளைத்தார்கள், தங்களுடைய மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்தினார்கள். ஏன்னா தயரதனுக்கு குழந்தை பிறந்தது அப்படிங்கிறது அது அவருடைய தனிப்பட்டது. ஏன்னா தனக்கு குழந்தை இல்லை, அதனால் அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு காரணம் புரிந்து கொள்ள முடியுது. தேவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இருந்தனா அதுலயும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு சுயநலனே சொல்லலாம். தனக்கு வந்து ராவணனால் வரக்கூடிய இம்சைக்கு திருமால் அவதரிக்க வேண்டும். ஆனா அந்த மக்கள் உண்மையில் மகிழ்ச்சியாக இருந்தால்னா அது அதுதான உண்மையான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னு இந்த வார பாடல்ல சொல்றாரு. பாடலை பார்ப்போம். ஆர்த்தனர் முறை முறை அன்பினால் உடற் போர்த்தனர் புலகம் வேர்பொடித்த நீள்நிதி தூர்த்தனர் எதிரெதிர் சொல்லின் தூர்த்தனர் எதிரெதிர் சொல்லினோருக்கெல்லாம் தீர்த்தன் என்று அறிந்தோ அவர்தம் சிந்தையே அப்படிங்கிறார். அதாவது ஆர்த்தனர் முறை முறை அன்பினால் அப்படின்னா ஆர்த்தனர்னா மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர்கள், முறை முறையாகனா பல முறையாக வரிசையாக நின்று ஆர்ப்பரித்தனர். ஆர்த்தனர் முறை முறை அன்பினால் உடல் போர்த்தனர் புலகம், அதாவது புலகாங்கிதம் அடைந்துன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உடல் உடல் வந்து புலகாங்கிதம் அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு வேர்பொடித்த நீள்நிதி தூர்த்தனர் எதிரெதிர் சொல்லினோருக்கெல்லாம், இந்த செய்தியை வந்து சொல்வோருக்கெல்லாம் தன்னுடைய நிதிகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள் மக்கள். அதாவது உடலாலும் மனதாலும் உடலாலும் வாக்காலும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். திருகரன் சொல்லக்கூடிய மனம், வாக்கு, காயம் இந்த மூணு நாளும் தன்னுடைய மக்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். காரணம் என்னன்னா தீர்த்தன் என்று அறிந்தோ அவர்தம் சிந்தையே அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட அந்த பாடலை முடிக்கிறார் கம்பர். தீர்த்தன்னா வந்து திருமால் அல்லது இந்த இந்த பரம்பொருள், அந்த பரம்பொருள் தான் ராமனாக அவதரித்திருப்பானோ அப்படின்னு அவர்கள் சிந்தனை செய்து பார்த்தார்களோ அப்படின்னு மக்கள் சிந்தித்ததாக கவிக்கூற்றாக கம்பன் சிந்தித்ததாக வரக்கூடிய பாடல். அதனால்தான் கவிக்கூற்று பாடல்னு இதை வந்து உரையாசிரியர்கள் வகைப்படுத்துறாங்க. அப்பேற்பட்ட மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு அழகான படம் பிடித்து காட்டிய பாடல். அதாவது மனதாலும் உடலாலும் வாக்காலும் தன்னுடைய மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்தினார்கள். இந்த பாடலை பார்த்து கொண்டிருக்கும் போது, அதாவது பெரியாழ்வாரோட திருமொழியில கிட்டத்தட்ட கண்ணன் அவதரிக்கும் போது இதே ஒரு மனநிலை தான் இருந்திருக்கு மக்களுக்கு அப்படின்னு. அதாவது கம்பனுக்கு வந்து இந்த பெரியாழ்வார் திருமொழி ஒரு ஒரு ரெஃபரன்ஸாக இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதுல பார்த்தோன்னா ஆஹ் அதாவது வந்து வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசுரத்துல வந்து ரெண்டாவது பாடல்ல ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பித்தான் நாடுவார் நம்பி நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே அப்படிங்கிறாரு. அதாவது மக்கள் வந்து ஓடுவார் விழுவார் உகந்து அளிப்பார் நம்பிரான் எங்குத்தான் என்பார். எங்க எங்க நம்பி எங்க எங்க நம்பின்னு அந்த மக்கள் வந்து நந்தகோபருடைய அரண்மனை நோக்கி ஓடுகிறார்கள். ஓடும் போது விழுகிறார்கள், அதை கூட பொருட்படுத்தாமல் அந்த மகிழ்ச்சியில் திளைக்கிறார்கள்னு கிட்டத்தட்ட நம்ம அப்படியே ஒரு ரெண்டுத்தையும் ஒப்பு நோக்கு பார்க்கும்போது அந்த ஒரு கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியை வந்து பெரியாழ்வார் பாசுரத்திலிருந்து கம்பனுக்கு ஒரு ஒரு ரெஃபரன்ஸாக வந்திருக்குமோன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். முக்கியமாக அப்பேற்பட்ட தீர்த்தன் என்று பரம்பொருள் தான் அவதரிக்கிறான் அப்படின்னு மக்களும் உணர்ந்திருக்கிறார்களோ அப்படின்னு கம்பன் சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆர்த்தனர் முறை முறை அன்பினால் உடற் போர்த்தனர் புலகம் வேர்பொடித்த நீள்நிதி தூர்த்தனர் எதிர்நிதிர் சொல்லினோர்க்கெல்லாம் தீர்த்தன் என்று அறிந்தோ அவர்தம் சிந்தையே. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.